ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது ஒரு அற்புதமான குரு பூஜையோட சில விளக்கங்கள். குரு பூஜை அப்படின்றது என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஒரு மகான், ஒரு சித்தர், அவர் வந்து சித்தி அடைந்த நாள். சித்தி மீன்ஸ் முக்தி அடைந்த நாள். அதாவது மனிதர்களுக்கு தான் வந்து மரணம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்க மீண்டும் மீண்டும் பிறந்துட்டே இருக்க போகிறாங்க நிறைய கர்ம பாக்கியால். பட் இந்த மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் இவங்க வந்து அந்த உடலை விடுறாங்க அப்படின்னு, அவங்க உயிரை விடுறாங்க அப்படின்ட்டு கூட சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க அந்த உடலை விட்டுட்டு அந்த உயிரை வந்து எப்பொழுதுமே அவங்க நினைக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் வந்து போயிட்டே இருப்பாங்க. அதுதான் மகான்களோட மிகப்பெரிய ஆற்றல் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு அதிமகா விசேஷமான ஒரு மகான் சித்தர் அவர் தான் ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் வாத்தியாருன்ட்டு அவங்களோட அடியார்கள் அன்பர்கள் அனைவருமே வந்து அன்போடு அழைக்கக்கூடிய ஒரு உத்தம மகா சித்தர் அவர். அவர் வந்து சித்தி அடைந்த ஒரு அற்புதமான நாள் தான் வந்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சப்தமி அன்று. அவருக்கு அவர் சொன்ன விஷயங்கள் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த தர்ப்பணம் அண்டு தானம், இது ரெண்டுத்தையும் வந்து ரெண்டு கண்களாகவே அவர் பார்க்க சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒருத்தங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அநேக விதமான துன்பங்களை வந்து கடக்கக்கூடிய ஒரு சக்தியை வந்து இந்த தர்ப்பணமோ அண்டு நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தானங்களும் நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து அவர் ரொம்ப வலியுறுத்தி சொல்லுவார். அதனால தான் நம்ம அடியார்கள் நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணி ஓரளவுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு என்ன நல்லா முழுமையாகவே நல்லாவே இருப்பாங்க. அதற்கு காரணம் இந்த மாதிரி இந்த வாத்தியார் சொன்ன வார்த்தைகள் தான். அதில் ஒரு சிலருக்கு யோசிக்கலாம், ஏன்பா ஒருத்தர் பூமியை விட்டு போயிட்டார், இறந்துட்டார், அதெல்லாம் ஒரு கொண்டாடுற மாதிரி விஷயமாப்பா அப்படின்ட்டு யோசிப்பாங்க. அது மனிதர்கள் போனால் தான் வருத்தப்படணும். மகான்கள் போகிறாங்கன்னா அவங்க உடலை தான் மறைச்சாங்களே காண்டி அவங்க உயிரானது யாரெல்லாம் எப்பொழுதெல்லாம் அவர் சொன்ன விஷயங்களை செய்கிறாங்களோ நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் அவங்க பிரசன்னம் ஆவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வாத்தியாரே சொல்லியிருக்காரு. ஏன்னா சித்தர்களும் மகான்களும் எப்பொழுதுமே வந்து இந்த பூமியை விட்டு மறைஞ்சு போகிறதே இல்லை. அவங்க எப்பொழுதுமே சூட்சமாக நம்ம எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுதான் அவங்களோட ரொம்ப சிறப்பு. அதுக்கு ஏன் இதை கொண்டாடணும்னா, அவங்க ஸ்தூலமாக இருக்கும் போது அவங்க எதிர்க்க இருக்கக்கூடிய பத்து பேரும் நூறு பேரையும் பார்க்குறாங்க வச்சிங்களேன், அந்த ஸ்தூலத்தை மறைச்சிண்டு அவங்க இந்த மாதிரி சூட்சமாக இருக்கும் பொழுது பல ஆயிரம் பல லட்சம் பேர்களோட எப்பொழுதுமே வந்து தொடர்புலேயே இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு உத்தமமான மகான் சித்தர் வந்து ஒரு சித்தி அடைகிறாங்கன்னா அந்த நாளை கொண்டாடுறதுக்கு ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுறாங்க? Not only வாத்தியார், அறுபத்தி மூவர் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அவங்களோட அவங்க அந்த நீங்கள் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நட்சத்திரம் போட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஆடி கேட்டை கலி நாயனார் முக்தி அடைஞ்சார், ஆடி சுவாதி சுந்தரமூர்த்தி நாயனார் முக்தி அடைஞ்சார் இப்படின்ட்டு இருக்கும். அவங்களோட பிறந்த ஜெயந்தியை கூட அவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் அந்த சுவாமியோட திருவடி அடைஞ்ச அந்த முக்தி அடைஞ்சனால தான் குரு பூஜையாக ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. அதற்குக்கான காரணம் என்னென்னா, இப்படி இறை திருவடி அடைந்த அந்த உத்தமமான மகான் அந்த சித்தர் நமக்கும் அந்த இறை திருவடி அடைவதற்கான வழி காட்டுவார், நம்ம நம்மளை அந்த மாதிரி வழி நடத்துவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையின் பேரில் தான் அந்த நாளை ரொம்ப விசேஷமாக சிரேஷ்டமாக கூட கொண்டாடுவாங்க. ஸோ அதனால் குரு பூஜைன்றது வந்து கொண்டாட வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான விஷயம். சரி, கொண்டாட்டம்னா என்னையா பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சிங்கன்னா ரொம்ப பெரிய காரியம்லாம் இல்லைங்க. ஒரு முன்னோர்கள் நினச்சி ஒரு எள்ளும் தண்ணியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காரியம்தான் தர்ப்பணம். அதை பண்ணாலே போதுன்றார் வாத்தியார். ரெண்டாவது, நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன தான தர்மங்கள், ரொம்ப பெருசாக முடியலனாலும் அவங்களால என்ன முடியுமோ அதை வந்து பண்ண சொல்கிறார். ஏன்னா வாத்தியார் சொன்ன விஷயங்களே தர்ப்பணம் தானம் இது ரெண்டுமே ரெண்டு கண்களாக ஒரு மனுஷன் வந்து பார்த்துண்டான் வச்சிங்களேன், அவனுக்கு வந்து பெரும்பாலான துன்பங்கள்லேருந்து எளிமையாக மீண்டு வந்துடுவான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் அடிக்கடி கு குறிப்பிட்டு சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ அதனால் இந்த தர்ப்பணம் தானம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவரோட வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த தர்ப்பணம் அண்டு தானம். இதை ரெண்டுத்தையும் வந்து நிச்சயமாக நம்ம அடியார்கள் எல்லாருமே பண்ணுவாங்க. புதுசாக நிறைய பேர் இந்த சேனல் வழியாக வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க இந்த தகவல்கள்லாம். நீங்களும் நிச்சயமாக முயற்சி பண்ணுங்க இந்த மாதிரியான சில விஷயங்களெல்லாம். குறிப்பாக வந்து இந்த தானம், தர்மம், கைங்கரியம் இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஆர்வமாக வந்து ஆரம்பிப்பாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே தொய்வடையும். ரெண்டாவது வந்து நமக்கு என்னடா ஒன்றுமே நடக்கலையே அப்படி இப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவாங்க. அது வந்து மிகப்பெரிய அனர்த்தம். அது ஏன் அப்படி அனர்த்தம்ன்றனா, நம்ம எ எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவது எழுக்கு அப்படின்ட்டு இந்த குறள் சொல்கிறது என்னென்னா, எதையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், செஞ்சிட்ட பிறகு யோசிக்கக்கூடாது. இங்கே ஏன் இதெல்லாம் இப்போ நாம் யோசிக்கிறோன்னா, ஒரு விஷயத்தை நாம் வைராக்கியம் எந்த அளவுக்கு வைராக்கிய சித்தத்தோடு நாம் ஒரு காரியத்தை மேற்கொண்டு செயல்றோமோ செயல்படுத்துகிறோமோ, அதில் பல சோதனைகள் இடர்கள் வந்தாலும் அதை கடைசி வரைக்கும் நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது தான் அதோட முழு பலன்கள் வந்து நம்ம அடைய முடியும். அதோட பலன்களானது மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நிறைய மகான்களோட வரலாறே நமக்கு காட்டுது. ஸோ அதன்படி வாத்தியாரோட சிஷ்ய பிள்ளைகளாக இருக்கக்கூடியவங்களும் சரி, நிறைய புதுசாக ஆர்வமாக இருக்கக்கூடியவங்களும் சரி, ஏதேனும் உங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு சின்ன சின்ன கைங்கரியங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நம்ம பண்ணியே தீரணும். அது இறைவனுக்காகட்டும் ஏழைகளுக்காகட்டும், இவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச நம்மளால் என்ன முடியுமோ அதை வாழ்க்கையில் நம்ம ஒரு வைராக்கிய சித்தமாக எடுத்துக்கணும். எவ்ரி மந்த்தோ எவ்ரி வீக்கோ சம்திங்.
இப்படி நாம் வாழ்கிறதுக்கு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை நம்மளை நம்ம வாழ்க்கை வந்து மாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அரு அதி அற்புதமான விஷயத்தெல்லாம் இந்த மாதிரி வாத்தியார் தான் வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்லி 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 நம்மளை குருகுலத்தில் எல்லாரையும் வளர்த்ததுனால தான் நம்ம அடியார்கள் அநேகம் பேர்கள் வந்து நிறைய வந்து கமிட்மெண்ட் அவங்கெல்லாம் வச்சுட்டு நல்லபடியாக பண்ணுறாங்க. அவங்களும் நல்லா இருக்கிறாங்க. அநேக விதமான துன்பங்கள் ஊடையும் எல்லாத்துலேருந்தும் ஸ்கிப் ஆகி நல்லபடியாக வெளில வந்துடுறாங்க வச்சுங்களேன். அதற்கான மிகப்பெரிய ஒரு அதி அற்புதமான சக்தி எங்கேருந்து வந்ததுன்னா இந்த தர்ப்பணமும் அண்டு அவங்க செஞ்ச தானமும் தான். இதை சொன்ன உத்தமமான ஒரு சித்தர் தான் இந்த உத்தமமான வேங்கட்ராம சுவாமிகள். ஸோ அவரோட அந்த குரு பூஜை நாளில் எல்லாருமே வந்து முறையாக தர்ப்பணத்தை தெரியாதவங்க கூட கற்றுண்டு பண்ணுங்க. உங்கள் தானன்றது உங்களுக்கு பிடிச்சது தான். உங்களுக்கு என்ன தோணுதோ, யாருக்கு என்ன இவங்களுக்கு கொடு அவங்களுக்கு கொடுன்றதெல்லாம் இங்கே ரெஸ்ட்ரிக்டே கிடையாது. என்ன உங்கள் மனசில் நல்லதுன்னு படுதோ அதை நீங்கள் பண்ணால் போதும். ஆக மொத்தத்தில் நம்ம பிறருக்கு ஏதேனும் உபகாரம் பண்ணக்கூடிய, ஏதேனும் பிறருக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு வகையில் நம்மளோட வாழ்க்கையை அமைச்சிக்கணுன்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதை நாம் பண்ணியாச்சுனாலே போதும். நிறைய முற்பிறவி கர்மாக்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிச்சயமாக குறைஞ்சிட்டே வந்து நமக்கு அந்த வாத்தியார் காட்டிய வழியில் அந்த முக்தி என்ற ஒரு விஷயம் வந்து நமக்கும் வந்து எளிமையாக குருவே வந்து தருவார். ஸோ அதனால தான் இந்த மாதிரி காலங்களில் அவங்களெல்லாம் நாம் நினைக்கிறது, உங்களுக்கு கிடைச்ச அந்த முக்தியானது, உங்களுக்கு கிடைச்ச அந்த இறைவனோட திருவடி பேர், அதெல்லாம் எல்லா அடியார்களுக்கும் நல்லபடியாக உங்களை முறையாக ஃபாலோ பண்ணுறவங்க. ரெண்டாவது நீங்கள் சொன்ன விஷயங்களெல்லாம் நல்லபடியாக அந்த தான தர்மங்கள் அண்டு தர்ப்பணங்கள்லாம் பண்ணுறவங்களுக்கு அந்த நல்ல ஒரு உத்தமமான நிலையை அடையணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தாராளமாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு சுவாமி கிட்ட வாத்தியார்கிட்ட கேட்டுண்டு அவருக்குரிய அந்த அவரை நினச்சிட்டு நீங்கள் இதை பண்ணால் போதும். அவர் படம் வேணும், பெருசாக அவர் படத்தை வச்சு மாலை போட்டு தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவர் சொன்னதை செஞ்சால் போதும். அதை செஞ்சாலே அவர் படத்தில் வர மாட்டார், உள்ளத்தில் நிச்சயமாக வந்து நம்மளோடய இருந்து நம்மளை வந்து நிச்சயமாக கைட் பண்ணி நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை நிச்சயமாக காட்டுவார்.